இன்னைக்கு இந்தியாவுக்கு கிறிஸ்தவத்தை கொண்டு வந்து இவ்வளோ பெரிய அளவுக்கு செஞ்சிருக்கிற மிஷினரிகள் ஒரு காலத்துல எல்லாத்தையும் விட்டுட்டு இங்க வந்து தான் எல்லாத்தையும் செஞ்சாங்க. அவங்க செஞ்சதனுடைய விளைவு யோசிச்சு பாருங்க. ஆயிரத்தி ஐநூறுகள்ல ஆறுநூறுல எழுநூறுல வந்த ஊழியம், அவங்க அன்னைக்கு பண்ண ஊழியம் முன்னூறு வருஷம் தாக்கு பிடிச்சிருக்குது. இன்னைக்கு ஒரு ஊழியம் முப்பது வருஷம் தாக்கு பிடிக்க மாட்டேங்குது. முப்பது வருஷம் தாக்கு பிடிக்க மாட்டேங்குது. அவங்க போட்ட அஸ்திவாரம் முன்னூறு வருஷம் தாக்கு பிடிக்குது. தோமா போட்ட அஸ்திவாரம் ரெண்டாயிரம் வருஷம் தாக்கு பிடிச்சிருக்குது. இன்னைக்கு நாம போட போற அஸ்திவாரம் வருக வரைக்கும் தாக்கு பிடிக்கணும். அப்படி ஒரு சபையை தான் கர்த்தர் தேடுகிறார். சும்மா சபைனா கூட்டம் கூடுறது சபை கிடையாது. ஞாயிற்றுக்கிழமை காலையில வந்து ஆராதனை பண்றது சபை கிடையாது. அவரு அந்த சபையை கர்த்தர் தேடல. அது பத்தோட பதினொன்னு. எப்பவுமே தெரிஞ்சுக்கொள்ளுங்க, கர்த்தர்கிட்ட மூணு வகையான கூட்டம் உண்டு, எப்பவுமே உண்டு. இப்போ எலியா காலத்துல எடுத்துக்கோங்க, பாகால் தீர்க்கதரிசிகளோடு உட்கார்ந்து அவங்களோட பந்தி சாப்பிட்ட இஸ்ரவேலின் தீர்க்கதரிசி, இது சோரம் போகிற கூட்டம், அது ஒண்ணு இருக்கும். இன்னொன்னு இருக்கு, கெபியில போய் மறைஞ்சு கொள்ளுகிற கூட்டம். ஐம்பது ஐம்பது பேரா கெபியில போய் மறைஞ்சுப்பாங்க. இது ஒரு தீர்க்கதரிசி. இவங்க யார் தெரியுமா? நமக்கு எதுக்குப்பா வம்பு, நடக்கிறது நடந்துட்டு போட்டோம். யேசபேல் ஆடுறாளா ஆடட்டும், ஆகாப்பு தொல்லையா கொடுக்கட்டும், நம்ம என்ன பண்ணலாம்? நம்ம உண்டு, நம்ம வேலை உண்டு. நம்ம கெபிக்கு போனோமா, பராமரிக்கிறதுக்கு ஒரு உபாதியான்னு இருக்கிறானா, வேலை வேலைக்கு சோறு போடுறானா, தின்னோமா, கெபிக்குள்ள இருந்தோமா, வேலையை முடிச்சோமான்னு இருக்கும். அப்படி ஒரு கூட்டம் இருக்கு. அவங்கள குறை சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லை. அவர்கள் அழைப்புக்காக வந்தவர்கள் அல்ல, பிழைப்புக்காக வந்தவர்கள். அது ஒரு குரூப் இருக்கு. வந்தோம், ஏதோ ஒரு நல்ல லைஃப் செட்டில் ஆச்சு, அமைதியா வாழ்க்கையை ஓட்டிக்கணும். எதுக்கு இந்த மாதிரி எல்லாம் பேசி நம்ம வந்து பிரச்சனையை வந்து வரவிப்பானே, நம்ம பாட்டு நம்ம வேலையை பார்த்துக்கலான்ற ஒரு கூட்டம் இருக்கு. ஆனா ஒரே ஒருத்தன் இருக்கிறான், மூணாவது டைப், அதுதான் எலியா. அவன் தனி ஒருவனாய் இருந்தாலும் அவன் தான் எழுப்புதலுக்கு காரணமாய் இருக்கிறவன். அவன் கெபிக்குள்ளையும் பதுங்க மாட்டான், அவன் யேசபேல் கூட்டத்தை கூட உட்கார மாட்டான். அவன் கர்த்தருக்கு முன்பாக நிற்கிறவனாய் இருப்பான். அவனை கொண்டுதான் கர்த்தர் பெரிய காரியத்தை செய்ய முடியும். இப்ப நாம இந்த கூட்டத்துல எப்படி இருக்கிறோம்? இந்த கூட்டத்துல எப்படி இருக்கிறோம்? இயேசுகிட்டையும் அப்படி ஒரு கூட்டம் இருந்துச்சு. இயேசுகிட்டையும் அப்படி இருந்துச்சு. ஒரு யூதாஸ் காரியோத், அவன் யாரு? திருடன். யேசபேலோட உட்காந்து பந்தியில சாப்பிட்டவங்க மாதிரி அவன் போய் ஆசாரியரோட கூட போய் முப்பது வெள்ளிக்காசுக்கு சோரம் போனவன். இன்னொரு கூட்டம் இருக்கு, மிச்சம் பத்து பேர். மிச்சம் எத்தனை பேர்?
மிச்சம் எத்தனை பேர்? நான் தப்பா சொன்னேன் தானே? சொல்லிருங்க பாப்பா, நான் தப்பா சொல்லிட்டேன்னு. நமக்கு எதுக்கு வம்புன்றீங்களா? நீ தானே சொல்ல வர, நீயே சொல்லு அப்படின்றீங்களா? மிச்சம் பத்து பேர். இவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா, இவங்க உட்காந்துருப்பாங்க, இயேசுநாதர் சொல்றதை கேட்பாங்க, போனா போவாங்க, இருனா இருப்பாங்க, எதுவும் செய்யாதனா செய்வாங்க, தூங்காதன்னா தூங்குவாங்க. அது ஒரு குரூப். ஆனா ஒரே ஒருத்தன் இருக்கான். அவன் ஏன் தெரியுமா? மார்பிலே சாய்ந்து கொள்ளுகிறவன். அவன்தான் ரகசியங்களை வாங்குகிறவன், அவன்தான் பரலோகத்துக்கே போகிறவன். அப்படிப்பட்ட ஒருத்தனை தான் கர்த்தர் இப்பொழுது தேடுகிறார். அந்த சபையை கொண்டுதான் கர்த்தர் பெரிய காரியத்தை செய்ய முடியும். ஏன் அந்த சபையா நீங்களும் இருக்கக்கூடாது, நானும் இருக்கக்கூடாது? ஏன் அது நம்ம இருக்கக்கூடாது? ஏன் பத்தோட பதினொன்னா உட்கார்ந்துருக்கணும்? இல்லைங்க, நான் ஒரு சின்ன ஊழியக்காரரு, நான் ஒரு சின்ன எவாஞ்சலிஸ்ட், நான் ஒரு சின்ன சபை வச்சிருக்கிறேன், என் சபையில பத்து பேர் தான் இருக்கிறாங்க, என்னை யாருக்குமே தெரியாது. உன்னை யாருக்குமே தெரியாது, ஆனா பரலோகத்துக்கு கண்டிப்பா உன்னை தெரியும். அந்த பத்து பேரை தான் பார்த்துக்கிட்டே இருப்பாரு, அந்த சபையை தான் பார்த்துக்கிட்டே இருப்பாரு. அஞ்சரை லட்சம் புருஷர் புறப்பட்டாங்க, ஆனா அவர் ஒரே ஒரு ஜோஷுவா பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. அஞ்சரை லட்சம் பேரையும் நடத்துற அந்த அதிகாரத்தை மோசேக்கு அப்புறம் யோசுவாவின் கையில் தான் கர்த்தர் கொண்டு போய் கொடுத்தார். நீ ஒரு நாள் மலையடி வாரத்தில் உட்கார்ந்திருந்த யோசுவா, ஒரு நாள் ஆசாரிப்பு கூடாரத்து வாசல்ல உட்கார்ந்திருந்த, எல்லாரும் வீட்டுக்கு போயிட்டாங்க, நீ வீட்டுக்கே போல, நீ சும்மா உட்கார்ந்திருந்த, அன்னைக்கு உன்னை பாக்குறவெல்லாம் பைத்தியக்காரன் என்ன? நீங்க என்னங்க சத்தியம் சத்தியம் சத்தியங்கிறீங்க, நீங்க என்னங்க சபை இப்படித்தான் நடத்தணுங்கிறீங்க, ஊரோட ஒத்து போகணுங்க, எல்லாரும் போகும்போது நம்மளும் ஓடணுங்க, எல்லாரும் அம்மனமா ஓடும் போது நம்ம எப்படி ஓடுறது? எல்லாரும் தப்பு பண்றான்றதுனால தப்பு சரி ஆயிடாது ஒரு நாளும். சரியா பேசுற ஒருத்தன் நின்னானா அவன் பக்கம் தான் கர்த்தர் நிற்பார். உலகம் வேணா அவன் பக்கம் நிக்கட்டும், ஆனால் உன் பக்கத்திலும் என் பக்கத்திலும் கர்த்தர் நிற்பார். திட்டுறவன் திட்டுவான், திட்டிக்கிட்டே தான் இருப்பான். திட்டுறவன் இருக்கணும், அப்பதான் நீ நானும் கரெக்டா போறோம்னு அர்த்தம். நம்ம யாருக்கோ எரிச்சல் உண்டாக்குறோம், அவனுக்கு எரிச்சல் வரணும். இல்லைன்னா இவரு நம்மால் தாண்டா, நம்மள மாதிரியே தான் பேசுறாரு அப்படின்னா நீ நானும் தப்பு பண்றோம்னு அர்த்தம். நம்மளை திட்டுறானா எதுக்கும் கவலைப்படாதீங்க. கர்த்தருக்கு தேவை தன் எதிர்காலத்தை பத்தி கவலைப்படாமல் எல்லாவற்றையும் அர்ப்பணம் செய்த ஒரு அபிஷாக்கை போல. கூப்பிடும் போது பாருங்க, ஆண்டவர் எப்படி கூப்பிடுறாரு? எல்லாவற்றையும் விட்டு என்னை பின்பற்றி வா. அத்தனை பேரையும் கூப்பிடும் போது எப்படி கூப்பிடுறாரு? ஆபிரகாம் காலத்திலிருந்து என்ன கூப்பிடுறாரு? உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பன் வீட்டையும் விட்டு என்னை பின்பற்றி வா, நான் காண்பிக்கும் தேசத்துக்கு போ. எலிசாவை கூப்பிடும் போது எப்படி கூப்பிடுறாரு? ஏரையும் அடிச்சான், மாடையும் அடிச்சான், எல்லாம் ஓவர், பின்னாடி வா. அவரோட அர்த்தம் என்ன?
எல்லாம் முடிஞ்சு போச்சு. இனி நான் யாருக்கு பின்னாடி போயிட்டேன்? எலியாவுக்கு பின்னாடி போயிட்டேன். பிடிச்ச ரெண்டு போட்டு மீன் இருக்குது, விட்டுரு, என்னை பின்பற்றி வா. அப்பாவும் வலையும் இருக்கு, விட்டுரு, என்னை பின்பற்றி வா. ஏன்? அப்படிப்பட்டவனால மட்டும்தான் எழுப்புதலை கொண்டு வர முடியும். எதையாவது எதிர்பார்த்து, எதையாவது தேடி, ஏதாவது ஒரு தேவையோடு கூட இயேசுவை பின்பற்றுகிற சபை, ஊழியக்காரன், விசுவாசி உங்கள் மூலமாக எழுப்புதல் வராது. இப்பவும் கர்த்தர் தேடுறாரு, இப்பவும் கர்த்தர் தேடுறாரு. இந்த உலகம் எனக்கு பாத்திரம் அல்ல, என் ஜீவன் கூட எனக்கு பெரியதல்ல, என் தேவனுடைய திட்டம் தான் எனக்கு பெரியது. அவருக்காக வாழவும் சாகவும் தயார் என்று தீர்மானம் எடுக்கிற ஒரு கூட்டம், அந்த கூட்டம் இருந்தா சொல்லுங்க, அந்த கூட்டத்துல கர்த்தர் பெரிய எழுப்புதலை கொண்டு வர போகிறார். அந்த கூட்டம் தான் கர்த்தர் இப்ப தேடுறாரு. அந்த நூத்தி இருபது பேர் யாரு? சாதாரண ஆள் நினைச்சிட்டீங்களா? அந்த நூத்தி இருபது பேர் சாதாரணமானவங்களா? எல்லாவற்றையும் விட்டு மூன்றரை வருஷம் இயேசுவை பின்தொடர்ந்தவங்க, தாய் தகப்பனை விட்டு எல்லாத்தையும் விட்டு பின்தொடர்ந்தவங்க. ஒரு நாள் இந்த உலகத்துக்கே ஆசீர்வாதமாய் அவர்கள் மாறி போனார்கள். அவர்கள் கொண்டு வந்த பரிசுத்தாவின் அபிஷேகம் ரெண்டாயிரம் வருஷம் பூமியை நிரப்பிக்கிட்டே இருக்கு. இன்னைய வரைக்கும் குறைவுபடாம ஓடிக்கிட்டே இருக்குது. யோசிச்சு பாருங்க, அவனுடைய மூன்றரை வருஷத்தின் தியாகம் ரெண்டாயிரம் வருஷம் மினிஸ்ட்ரி பண்ணும்னா, நீ நானும் பண்ண போற தியாகம் அடுத்த ஆயிரம் வருஷத்துக்கு இந்த பூமியில மிகப்பெரியதான மாற்றத்தை கொண்டு வரும். அதுக்கு தான் கர்த்தர் உன்னை என்னையும் செலக்ட் பண்ணி இருக்கிறார். இப்ப எழுப்பணும், எழுப்புதல் வரணும். அந்த எழுப்புதலுக்கு நீங்களும் நானும் காரணமாக இருக்கணும். அதற்கு உங்களை என்னையும் கர்த்தர் ஒரு தியாகத்தோடு கூட தான் அழைக்கிறார். ஏதோ பார்ட் டைமா சும்மா என்னால் முடிஞ்ச வரைக்கும் அதெல்லாம் செய்கிறவங்க செய்யுங்க, அது எதையுமே குறை சொல்லலை. ஆனால் பவுல் மாதிரி கிறிஸ்துவுக்காக எல்லாமும் நஷ்டமும் குப்பையும் என்று விட்டேன்னு சொல்ற ஒரு குரூப் வேணும். இந்த மாதிரி கூப்பிடுறதுக்கு ஒரு இருபது வருஷமா மறந்துட்டாங்க. எமில் அண்ணன் காலத்துல, அகஸ்டின் ஜெபக்குமார் அண்ணன் காலத்துல, அதுக்கு முன்னாடி நம்ம மிஷினரிகள் காலத்துல கூப்பிட்டாங்க. ஒரு பெரிய கூட்டம் வந்துச்சு. அதுக்கப்புறம் அப்படிலாம் கூப்பிட்டா யாரும் வரமாட்டாங்க. சபை ஒரு விதமான ஆசீர்வாதத்துக்குள்ள போயிருச்சு, அப்படியே சொகுசா வாழணுன்ற முடிவுக்கு போயிருச்சு. இப்ப திருப்பி அந்த மாதிரி ஆட்களை கர்த்தர் தேடுகிறார். அப்படி ஒரு ஆட்கள் கூட்டம் தேவை. அப்படி எழுப்புதலுக்கு தேவையான கூட்டத்தை இந்த கடைசி நாட்களில் கர்த்தர் தேடிக்கொண்டிருக்கிறார். அப்படி ஒரு கூட்டம் இந்த கோயில்பட்டியில உண்டு. அப்படி ஒரு கூட்டம் இந்த மண்டபத்துக்குள் உண்டு. அதனாலதான் கர்த்தர் உங்கள் மத்தியில இதை பேசிக் கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. நாம் ஜெபிக்க போகிறோம். தேவ சமூகத்துல ஆண்டவரை நோக்கி பார்க்க போகிறோம். ஒரு அஞ்சு நிமிஷம் நாம் ஜெபம் பண்ணி நான் பாஸ்டர் கையில கொடுக்க விரும்புகிறேன். எழுந்திரிப்போமா? நாம எழுந்திரிப்போமா? எல்லா கண்களையும் மூடுவோம்.
நாம் ஜெபிக்க போகிறோம். பேசாம ஒரு அஞ்சு நிமிஷம் மாத்திரம் கண்களை மூடி ஒரே ஒரு கேள்விதான். கிறிஸ்துவுக்காக தன்னை அர்ப்பணிக்கிறவன் யார்? கிறிஸ்துவுக்கென்று தன்னை அர்ப்பணிக்கிறவன் யார்? இந்த கடைசி காலத்துல அவருக்காக தன் ஜீவனையும் கொடுக்கத்தக்கதாக நீ சிந்த போற கண்ணீரும் நீ சிந்த போற ரத்தமும் ஒரு தலைமுறையை உண்டாக்க போகிறது. கிறிஸ்துவுக்கென்று நீ வைக்க போற ஒவ்வொரு ஸ்டெப்பும் அவருக்கு அது சொந்தமாக்க போகிறது. நீ இயேசுவுக்காக பேச போகிற ஒவ்வொரு வார்த்தையும் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரப்போகிறது. கடைசி காலத்தில் கர்த்தர் உன்னோடு கூட இருந்து பெரிய காரியங்களை நடப்பிக்க விரும்புகிறார். இப்ப கர்த்தர் தேடுறது ஒன்னே ஒன்று தான், அவருக்கு கடைசி காலத்தில் எழுப்புதல் உண்டாக்கத்தக்கதாக தன் வாழ்க்கையை அர்ப்பணிக்கிறவன் யார்? அந்த அர்ப்பணிக்கிறவன் நீயா இருப்பாரானால் ஆண்டவர் உன்னை கொண்டு பெரிய காரியத்தை செய்ய விரும்புகிறார். உன்னை கொண்டு பெரிய காரியத்தை செய்ய விரும்புகிறார். இந்த கடைசி காலத்துல தேவன் அல்லாதவைகளுக்கு ஒரு பெரிய வாலிப கூட்டம் தன் வாழ்க்கையை அர்ப்பணிச்சிருக்கு. இந்த கடைசி காலத்துல இராணுவத்துல யுத்தத்துல சாகறதுக்குன்னு ஒரு பெரிய கூட்டம் தன் வாழ்க்கையை அர்ப்பணிச்சிருக்குது. இந்த கடைசி காலத்துல சந்தோஷம், ஒரு உலக ஜாலி அப்படின்னு சொல்லி பாவத்துக்கு நேரா ஒரு பெரிய வாலிப கூட்டம் தன் வாழ்க்கையை அர்ப்பணிச்சிருக்குது. ஆனா ஜீவனுள்ள தேவனுக்கு இந்த பூமியில வேலை செய்யறதுக்கு அவருக்கென்று தன் வாழ்க்கையை அர்ப்பணிக்கிறதுக்கு ஒரு கூட்டத்தை கர்த்தர் எதிர்பார்க்கிறார். அவங்க எல்லாம் சாகறதுக்காக தங்களை அர்ப்பணித்தவர்கள். நீயோ நித்திய ஜீவனுக்கென்று உன்னை அர்ப்பணிக்கிறவன். அப்படி ஒரு கூட்டத்தை தான் கர்த்தர் எதிர்பார்க்கிறார். நீ கர்த்தருக்கு அர்ப்பணிப்பாய் என்று சொன்னால் நீ கர்த்தர் கரத்தில் உள்ள பட்டயமாய், கர்த்தர் கரத்தில் உள்ளதான வல்லமை உள்ள கருவியாய் கர்த்தர் உன்னை எடுத்து வல்லமையாய் பயன்படுத்துகிற காலம் ஒன்று வருகிறது. கர்த்தர் தேடுகிற அந்த மனுஷன் நீதான். கர்த்தர் தேடுகிற அந்த மனுஷி நீதான். நீ உன்னை குறித்து குறைவா மதிப்பிடாத. நான் ஒண்ணுமில்ல, படிக்காதவன் ஒண்ணுமில்ல நினைக்காத. கர்த்தருக்கு தேவை படிப்பு இல்ல, கர்த்தருக்கு தேவை டேலண்ட் இல்ல, கர்த்தருக்கு தேவை பணம் இல்ல, கர்த்தருக்கு தேவை அந்தஸ்து இல்ல, கர்த்தருக்கு தேவை நீ. உன்னை கொண்டுதான் கர்த்தர் பெரிய காரியத்தை செய்ய விரும்புகிறார். படிப்பறிவு இல்லாட்டி படிப்பறிவை கொடுக்க கர்த்தரால் முடியும். தாளந்து இல்லாவிட்டால் தாளந்தை கொடுக்க கர்த்தரால் முடியும். உன்னை வல்லமை உள்ளவனாய் மாற்ற அவரால் முடியும். ஆடுகளுக்கு பின்னால் புல்லு போட்டுக் கொண்டிருக்கிறவனை ராஜாவாக மாற்ற அவர் ஒருவரால் மட்டும்தான் முடியும். அந்த தேவன் உன்னோடு கூட இருக்கிறார்.
உன்னை நீ அர்ப்பணிப்பினா கர்த்தர் எடுத்து உன்னை பயன்படுத்த போகிறார். அப்படி தேவனுக்கு அர்ப்பணிக்க விரும்புகிற ஒரு வாலிப கூட்டம், ஆண்டவரே என்னை நான் தருகிறேன், என்னை ஒப்படைக்கிறேன் ஆண்டவரே, என்னை எடுத்து பயன்படுத்துங்கப்பா, நான் உமக்கென்று வாழவும் சாகவும் தயாராக இருக்கிறேன் ஆண்டவரே. அப்படி தீர்மானம் பண்ணுகிறவர்கள் மாத்திரம் உங்கள் கரங்களை ஆண்டவருக்கு நேராக உயர்த்தி, ஆண்டவரே நான் என்னை தருகிறேன். எல்லா கூட்டத்திலையும் போய் கை தூக்குற மாதிரி தூக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அதனால நாங்க சந்தோஷப்பட போறது கிடையாது. பரலோகத்தின் தேவன் பார்க்கிறார். நாங்களோ கரங்களை பார்க்கிறோம், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார். உன் இருதயத்தின் ஆழத்திலிருந்து ஊழியக்காரர்கள் கூட கேட்கிறேன், நான் ரொட்டினா அல்ல, இனி கர்த்தருக்கென்று என் சபையை வல்லமையாய் எழுப்புதலோடு கூடு வசனத்தோடு கூடு வைராக்கியமாய் நடத்த விரும்புகிறேன்னு தீர்மானம் பண்ணுகிற ஊழியர்கள் உங்கள் கரங்களை ஆண்டவருக்கு நேராக உயர்த்தி ஒப்பு கொடுங்க. உங்க சபைதான் அபிஷாக், உங்க சபைதான் கர்த்தருடைய சபை. உங்க சபையை கொண்டுதான் கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வார். நீ எவ்வளவு சின்ன சபையாக இருந்தாலும் சரி, கர்த்தர் பார்வையில் நீ பெரியவன். கர்த்தரை கரங்களை உயர்த்தி ஆண்டவர் சமூகத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே என்னை தரேன்பா, என்னை ஒப்படைக்கிறேன்பா, என்னை எடுத்து பயன்படுத்துங்கப்பா, என்னை உம்முடைய சமூகத்தில் ஒப்படைக்கிறேன், என் வாழ்க்கையை ஒப்படைக்கிறேன், எதிர்காலத்தை ஒப்படைக்கிறேன். எனக்கு இந்த உலகம் பாத்திரம் அல்ல ஆண்டவரே, எனக்கு நீங்க தான் ஆண்டவரே முக்கியம். உங்களுக்கென்று தான் ஆண்டவரே நான் வாழ்க்கையை தொடங்குகிறேன். ஒப்பு கொடுப்போமா தேவ சமூகத்தில்? Thank you Holy Spirit. நன்றி ஆவியானவரே.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.